ஜெருசலேமில பெத்லகேம் இயேசு பிறப்பினால் புனிதப்பட்டது. நபிகள் நாயகம் பிறந்த இடம் அவர் பிறந்ததால் புனிதப்பட்டது. புத்தன் பிறந்த இடம் அவன் பிறப்பினால் அந்த இடம் சிறப்புற்றது. அப்படித்தான் பசும்பொன் எங்கள் தாத்தா பிறப்பினால் சிறப்பு பெற்றது. ராமநாதபுரம் என்றாலே பசும்பொன் பைந்தமிழ் மக்களின் மனதிலே நினைவுக்கு வர காரணம் எங்கள் தாத்தா Muthuramalinga Thevar என்கிற தெய்வ திருமகன். சேர சோழ பாண்டியர்களிலே பாண்டியன் மிகவும் சிறப்பு பெற்றவன். சோழ பெருவேந்தன் பல்வேறு நாடுகளை வென்று பெரிய வல்லரசை நிறுவியிருக்கலாம். ஆனால் அவனிலும் புகழ் பெற்றவன் பாண்டியன். காரணம், முதல் இடை கடை என்று மூன்று சங்கங்களை வைத்து என் தாய்மொழியை வளர்த்த பெருமை பாண்டிய மன்னர்களுக்கு உண்டு. அந்த பாண்டிய நாட்டை ஆண்டவர்களில் ஒருவன் பசும்பூன் பாண்டியன். அவனுக்கு முன்பு ஆண்ட பாண்டிய மன்னனுக்கு வாரிசு இல்லை. சங்க இலக்கியங்கள் முழுக்க புறநானூறு முழுக்க அவனை பற்றி பாடுகிறது. வில்கெழுதானை பசும்பூன் பாண்டியன் என்று பாணரும், விசும் இவர் வெண்குடை பசும்பூன் பாண்டியர் என்று ஈழத்து பூத தேவனாரும், நாடு பல தந்த பசும்பூன் பாண்டியன் என்று நக்கீரரும், படர்புகழ் திருவிற் பசும்பூன் பாண்டியன் என்று மதுரை கணக்காயனரும் பாடுகிறார். இந்த அகப்பாடல் முழுக்க பாடிய இந்த பசும்பூன் பாண்டியன் மதுரை ஆண்ட மன்னன் இவன். அதற்கு அவனுக்கு முன்பு பாண்டி மதுரை இந்த பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னனுக்கு வாரிசு இல்லை. அரசர் குலத்திலே அரசர் வாரிசிலே வராத ஒருவனை அடுத்த அரசனாக மன்னனாக தேர்வு செய்கிறார்கள். அவன்தான் இந்த பசும்பொன் பாண்டியன். அவன் ஒரு இளைஞன். ஒரு இளைஞனை பாண்டிய மன்னனாக தேர்வு செய்த பிறகு சோழனும் சேரனும் முடிவு செய்கிறார்கள், இவனை வீழ்த்தி எளிதாக பாண்டிய நாட்டை கை கொள்ளலாம் என்று, அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று. அப்போது அவர்களோடு சில சிற்றர்களை சேர்த்துக் கொண்டு போர் தொடுக்கிறார்கள். ஏழு மன்னர்கள் எதிர்த்து நின்று போர் தொடுக்கிறார்கள் இந்த பசும்பூன் பாண்டியனை எதிர்த்து. அந்த போர் தொடுத்த இடம்தான் தலை அலங்கானம். அந்த இடத்திலே ஏழு இரண்டு பேரரசர்களையும் பல சிற்றரர்களை அரசர்களையும் தோற்கடித்து வெற்றி வாகை சூடுகிறான் இந்த பசும்பூன் பாண்டியன். அதனாலதான் அவன் தலையலங்கானத்து செருவென்ற பாண்டியன் என்று புறநானூற்றில் பாடப்படுகிறான். அந்த பசும்பூன் பாண்டியன் பிறந்த மண்ணுதான் நாளடைவில் மருவி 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 பசும்பொன் என்று ஆகிறது. அந்த பசும்பூன் பாண்டியன் பிறந்த போது சிறக்காத அந்த மண் என் தாத்தன் பிறந்ததால் சிறந்தது. இப்ப நான் சொல்லிதான் உனக்கு தெரியும், அவன் பிறந்த மண்ணு தான் இந்த மண்ணுன்னு.